இதுக்கு தேவையான பொருட்கள்: முட்டை 6 முட்டை உடச்சி பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மிளகுத்தூள், உப்பு போட்டு நல்லா அடிச்சுட்டு நம்ம அந்த இது ஊத்தப்பம் செய்கிற மாதிரி கனமாக போட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டு அது நறுக்கி துண்டு துண்டாக ஸ்கொயர் ஸ்கொயராக எடுத்து வச்சுக்கணும். அது கிரேவி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 3 பெரிய பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 1 இன்ச்சு இஞ்சி, 4-5 பூண்டு. அதுக்கு மசாலாவுக்கு மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அதையும் கிரேவியில் போட்டு நம்ம வதக்கிட்டு இந்த முட்டையை ஒரு அடைய இது ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ண முட்டையை எடுத்து நல்லா கிண்டி பெரட்டிட்டு அந்த மசாலா வாசனை போன பிறகு முட்டையும் சேர்த்து அதில் போட்டு நம்ம வந்து இந்த முட்டையை போட்டு வதக்கினா சூப்பரான டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி. இப்போ முட்டையை வந்து ரெண்டு ரெண்டு முட்டையாக நம்ம வந்து அடித்து இதில் கல்லை போட்டு நம்ம இது ஊத்தப்பம் மாதிரி போட்டுக்கணும். அப்போ தான் அந்த கனமாக இருக்கும். கனமான பிறகு அதை வந்து எடுத்து வச்சுட்டு ஆறுன பிறகு நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்பு தயார் பண்ணி அதில் முட்டையை போட்டு எடுத்து வச்சா சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. முட்டை கிரேவி செய்வதற்கு தேவையான எண்ணெயை போட்டுட்டு நம்ம எவ்வளோ முட்டையை எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல எண்ணெயை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நம்ம தாளிக்கணும். தாளிச்சிட்டு தேவைப்பட்டால் கல்பாசி சில பேருக்கு பிடிக்கும், கல்பாசி வேறு போட்டுக்கலாம். முட்டைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டார் மொட்டு அதையும் கொஞ்சம் உடச்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் போட்டு தாளிக்கணும். முட்டைக்கு தேவையான வெங்காயம் நறுக்கி வச்சுக்கிட்டு நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு இந்த பச்சை வாசனை போகிற மாதிரி கிளாஸியாக இருந்தால் போதும். வெங்காயம் ரொம்ப டார்க் ப்ரௌனாக வரணும்னு சொல்லி இல்லை, நம்ம சிம்பிளாக இந்த கிளாஸியாக வந்தால் போதும். இதை போட்டுட்டு இஞ்சி பூண்டு தட்டினதை வந்து அதையும் போட்டுக்கணும். பேஸ்ட்டாக போடல, தட்டினது தான் அது ஒரு ருசியாக இருக்கும், அதுக்காக போட்டோம்.
தக்காளியை போட்டு வதக்கணும். சிறிதளவு மஞ்சள் தூள் போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். மல்லித்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு அதையும் நம்ம வதக்கணும். காரத்துக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்க விருப்பப்பட்ட அளவு போட்டுக்கலாம். இந்த தக்காளி வெங்காயத்தில் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இந்த முட்டை கிரேவியை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை போட்டு இதை கொதிக்க விடணும். இந்த மஞ்சள், இது கரம் மசாலா, மிளகாத்தூள் அதோட வாசனை போடுறதுக்கு கொஞ்சம் நல்ல தண்ணியில் கொதிக்கணும். கொதிச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசனை போன பிறகு இந்த முட்டைகளை போட்டு தொக்கு மாதிரி கெட்டியாக எடுத்து வச்சா சைட் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான கிரேவியாக இருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள். சாம்பார் சாதத்துக்கு, குழம்பு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேவி ரெடி. இது பூரி, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாமே சைட் டிஷ் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குவான்டிட்டியும் நிறையா இருக்கும். நான் வந்து போட்டிருக்கிறது 4 4 முட்டை போட்டிருக்கேன். அதே இவ்வளோ கிரேவி வந்திருக்கு, 1/4 கிலோ கிரேவி வந்திருக்கு. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.